வணக்கம் அன்பு நண்பர்களே, ஜிவிஎஸோட இணையதள சேவையில் நம்ம யூடியூப் சேனல் பார்த்துட்டு இருக்கிற உங்களுக்கு என்ன மாதிரியான டவுட்ஸ் இருக்குதுங்கிறது இந்த வீடியோவில் நம்ம கிளியர் பண்ண போகிறோம். முதல்ல நம்ம இணையதளத்தை யூடியூப்பில் நம்ம யூடியூப் வீடியோ மூலம் பார்க்குறவங்களுக்கு ஜென்ரலாக நான் உங்களுக்கு சொல்கிறேன். நம்ம ஜிவிஎஸ்ங்கிறது வேலை வாய்ப்புக்குன்னு பிரத்யேகமாக இருக்கிற நிறுவனம். இதனோட இணையதளத்தை நீங்கள் ஓப்பன் பண்ணணும் அப்படின்னா கூகுளில் GVS Jobs, GVS Jobs அப்படின்னு கொடுத்தீங்கன்னா போதும். ஃபஸ்ட்டு எடுத்தோடனே நம்ம பேஜ் லிஸ்ட் ஆயிரும். ஓப்பன் பண்ணிங்கன்னா நம்மளோட ஜிவிஎஸ் ஜாப்ஸோட இணையதளம் ஓப்பன் ஆயிரும். இதுதான் பார்த்தீங்கன்னா நம்ம இணையதளம். இப்போ ஸ்க்ரீனில் நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது தான் இன்ட்ரோடக்ஷன் பேஜ், ஹோம் பேஜ். இப்போ ஜிவிஎஸோட சேவை இதில் தெரியுது. நம்ம என்ன மாதிரியான சேவை கொடுத்துட்டு இருக்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எக்ஸ்க்ளூசிவான high salary garment jobs, Tiruppur பனியன் துறையில் அதிக சம்பளத்தில் இருக்கிற வேலை வாய்ப்புகள். அதாவது தமிழ்நாடு முழுவதும் திருப்பூர் வரோம்னு நினச்சிட்டு இருக்கிறவங்களுக்கு அதிக சம்பளத்தில் இருக்கிற வேலை வாய்ப்பு. திருப்பூரில் மெர்ச்சன்டைசர், ஃபேக்ட்ரி மேனேஜர், ப்ரொடக்ஷன் மேனேஜர்னு கார்மெண்ட் ஃபீல்டில் இருக்கிறவங்களுக்கு அதிக சம்பளத்தில் இருக்கிற வேலை வாய்ப்புகள் நம்மளோட யூடியூப் சேனல்லேருந்து வந்துட்டு இருக்கு. இது மட்டும் இல்லை, அடுத்து திருப்பூர்ல உங்கள் ஏரியாவில் இன்ஸ்டண்ட்டாக basic office jobs, account jobs, data entry jobs, part time jobs, fresher ஜாப்ஸ்னு இன்ஸ்டண்ட்டான வேலை வாய்ப்பு தேடிட்டு இருப்பீங்க உங்கள் ஏரியாவுக்கு பக்கத்துலேயே. அந்த மாதிரியான வேலை வாய்ப்புகள் நம்மளோட இணையதளத்தில் எக்கச்சக்கமாக இருக்குது. அடுத்து பாருங்க, தங்குற இடத்தோட இருக்கிற வேலை வாய்ப்புகள். தமிழ்நாடு முழுவதும் டிரைவர் இருப்பீங்க, செக்யூரிட்டி இருப்பீங்க, சமையல் வேலை தேடுறவங்க இருப்பீங்க, ஹவுஸ் கீப்பிங் தேடுறவங்க இருப்பீங்க. உங்களுக்கெல்லாம் எக்கச்சக்கமான வேலை வாய்ப்புகள் நம்மளோட இணையதளத்தில் இருக்குது. இதைத்தான் முகப்புல நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க. இதிலிருந்து லைட்டாக ஸ்க்ரால் பண்ணி கீழே வந்தீங்கன்னா சர்ச் பண்ணுற விண்டோ வந்துடும். அதாவது உங்களுக்கு என்னென்ன வேலை வாய்ப்பு வேணுமோ அந்த வேலை வாய்ப்பை தேடிக்கலாம். இல்லை தேடாமல் ஜென்ரலாக இன்னும் கொஞ்சம் கீழே ஒரு ஸ்க்ரால் பண்ணீங்க அப்படின்னா இப்போ கரண்ட்ல என்னென்ன வாண்டட் இருக்குது அப்படிங்கிற அந்த வாண்டடில் லிஸ்ட்டு வந்துடும். பாருங்க, ஃப்ரெஷரில் என்ன வேலை இருக்கு, ஆஃபீஸ் ஒர்க்கில் எவ்வளோ வேலை வாய்ப்பு இருக்கு, இதை ஜஸ்ட் கிளிக் பண்ணீங்கனாலே அந்த வேலை வாய்ப்புகள் ஓப்பன் ஆயிரும். இப்போ கிளிக் பண்ணீங்கன்னா ஃப்ரெஷருக்கு என்னென்ன வேலை வாய்ப்பு இருக்குது ஓப்பன் ஆயிருச்சு பாருங்க. அறம் எக்ஸ்போர்ட்ல இருக்கு, கேஆர் எக்யூப்மெண்ட்ஸ்ல இருக்கு, A1 டெக்ஸ் ப்ராசஸ்ல இருக்கு. இந்த மாதிரியான லிஸ்ட் அப்படியே வந்துடும். இப்போ இது கரண்ட் வாண்டட் பார்த்துட்டீங்க. இதுக்கடுத்து அப்படியே கொஞ்சம் ஸ்க்ரால் பண்ணீங்கன்னா GVS என்ன மாதிரியான சேவை கொடுத்துட்டு இருக்கிறாங்க, 2000க்கு மேற்பட்ட நிறுவனங்கள் GVS பயன்படுத்துகிறாங்க, 1 லட்சத்துக்கு அதிகமான வேலை தேடுறவங்க நம்ம GVS பயன்படுத்துகிறாங்க. அந்த தகவலாம் நம்ம கொடுத்துருக்குறோம். அதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா கரண்ட் வாண்டட் லிஸ்ட் வந்துடும். என்னென்ன வேலை வாய்ப்புகள் இப்போ இருக்குது, ரீசெண்டாக வந்த வேலை வாய்ப்புகள் லிஸ்ட்டாக வந்துடும். இன்னைக்கு டேட்டில் 294 நிறுவனங்களில் வேலை வாய்ப்பு இருக்குது இன்னைக்கு டேட்டில். இந்த லிஸ்ட் மாறிட்டே இருக்கும். இதைத்தான் நம்ம இணையதளத்தில் நீங்கள் பார்த்துக்கலாம். அதுக்கடுத்து அப்படியே ஸ்க்ரால் பண்ணிங்கன்னா கீழே நம்மளோட ஹெட் ஆஃபீஸ் எங்கே இருக்குது, பிரான்ச் ஆஃபீஸ் எங்கே இருக்குங்கிற குயிக் லிங்க் இருக்கும். இதுதான் நம்ம இணையதளத்தோட ஹோமில் இருக்கிற டீட்டெயில்ஸ். அதுக்கடுத்து அப்படியே மேலே டாப்புக்கு பாருங்க, வாண்டட்னு ஒரு மெனு இருக்கும். அதாவது நம்ம இணையதளத்தோட முகப்புல டாப்ல வாண்டட், அதுல கன்சால்டேட் வாண்டட்னு ஒன்று இருக்கும். இதுல கன்சால்டேட் வாண்டடுங்கிறத கிளிக் பண்ணீங்கன்னா இந்த கன்சால்டேட் வாண்டட்ல என்னென்ன வேலை இருக்கு பாருங்க. ஃப்ரெஷர்ல 23, office assistant, male, female, helper, accountant, data என்ட்ரின்னு என்னென்ன வேலை, எவ்வளோ வேலை வாய்ப்புகள், என்னென்ன ஏரியாவில் இருக்குது, என்னென்ன சம்பளத்தில் இருக்கிற லிஸ்டோட கன்சால்டேட் டீட்டெயில். இதை ஜஸ்ட் கிளிக் பண்ணி பார்த்தீங்கனாலே எங்கெங்கே என்னென்ன வேலை இருக்குதுன்னு அது மேலே கிளிக் பண்ணாலே வந்துடும். வித்தியாச வித்தியாசமான வேலை வாய்ப்பு இருக்கும். இதில் ஏதோ ஒரு வேலை உங்களுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது அப்படின்னா அதை நீங்கள் கிளிக் பண்ணி பார்க்கலாம். இப்போ நீங்கள் ஒரு சாம்பிள் இன்சார்ஜாக இருந்தால் சாம்பிள் இன்சார்ஜை கிளிக் பண்ணி பார்க்கலாம். பாருங்க, வேகா இம்பெக்ஸுங்கிற கம்பெனியில் இருக்கு. 5 to 7 வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் கேட்குறாங்க. அருள்புரம் பள்ளர் ரோட்ல இருக்கு இந்த நிறுவனம். 25,000 29,000 சம்பளம் கொடுப்பாங்க. என்டைஸ் கார்மெண்ட்ஸில் இருக்கு. அவுட் சைடு யூனிட் எல்லாம் ஃபாலோ பண்ணிக்கிற 1 to 3 வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் கேட்குறாங்க. நல்ல சம்பளம் 28,000 32,000 சம்பளம். இந்த மாதிரி அந்த வேலை வாய்ப்புல டீட்டெயிலாக நீங்கள் பார்த்துக்கலாம். இதுதான் பார்த்தீங்கன்னா அந்த வாண்டட்ல கன்சால்டேட் வாண்டட்ல இருக்கிற டீட்டெயில். அடுத்து அந்த வாண்டட்லேயே பாருங்க, ரீசன்ட் ஜாப்ஸ்ன்னு இருக்கும். இந்த ரீசன்ட் ஜாப்ஸை கிளிக் பண்ணி பாருங்க, என்னென்ன வாண்டட் ரீசெண்டாக வந்தது, வேகா இம்பெக்ஸ் இதெல்லாம் பார்த்தா அந்த சர்ச்சுக்குள்ளே இருக்கிறனால வருது. இந்த சர்ச் நீங்கள் தூக்கி விட்டீங்கன்னா வராது. மேலே போய் இதுக்குள்ள ஃபில்டரில் இருக்கும், செலக்ட் கேட்டகரின்னு கொடுத்துட்டு அதுக்கப்புறம் சர்ச் கொடுத்தீங்கன்னா ஜென்ரலாக இருக்கிற வாண்டட் வந்துடும். இதுதான் ரீசெண்டாக வந்த வாண்டட். இந்த ரீசெண்டாக வந்த வாண்டட் பார்க்குறதுல என்ன பெனிஃபிட்னா, இப்போ ரெகுலராக ஜிவிஎஸ்ல வேலை தேடிட்டு இருப்பீங்க. டெய்லி 5 வேலை 10 வேலைன்னு டெய்லி GVS புதுசாக வந்துட்டே இருக்கும். புதுசாக வந்த வேலை வாய்ப்பு மட்டும் என்னன்னு நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னா இந்த ரீசெண்ட் ஜாப்ஸை பார்க்கலாம். எங்கே இருக்கு வாண்டட்ல ரீசெண்ட் ஜாப்ஸ். இப்போ அதை கொடுத்துட்டீங்கன்னா என்னென்ன வேலை வாய்ப்பு புதுசாக வந்துச்சு அப்படிங்கிறது அப்படியே லிஸ்ட் இது போயிட்டே இருக்கும். இதில் ப்ரௌஸ் மோர் அப்படின்னு கொடுத்தீங்கன்னா அடுத்து மறுபடியும் லிஸ்டான 10 வேலை வந்துக்கிட்டே இருக்கும். இதை நீங்கள் சுற்றி ரீசெண்டாக வந்த வேலை வாய்ப்புகளை பார்த்துக்கிட்டே இருக்கலாம். மறுபடியும் ப்ரௌஸ் மோர் கொடுத்தா மறுபடியும் அடுத்த 10 வேலை இந்த மாதிரி வந்துக்கிட்டே இருக்கும்.
ரைட், அடுத்து இந்த மெனுவோட அடுத்த லிஸ்ட் பாருங்க, அப்ளை ஜாப். அப்ளை ஜாப்னா வேற ஒண்ணுமே இல்லை, இதுல உங்க வேலை வாய்ப்பை நீங்க பதிவு பண்றதுக்கு நம்ம கால் சென்டருக்கு கூப்பிடுறதுக்கு. இது பாருங்க, அதுல அப்ளை ஜாப்ங்கிறத நீங்க கொடுத்துட்டீங்க அப்படின்னு சொன்னா பாருங்க, வாண்டட்ல அப்ளை ஜாப் கொடுத்துட்டீங்கன்னா ஜஸ்ட் உங்க பேரை டைப் பண்றீங்க, உங்க மொபைல் நம்பரை டைப் பண்றீங்க, உங்களுக்கு என்ன வேலை வாய்ப்பு வேணும்னு டைப் பண்றீங்க. உங்க ரெஸ்யூம் இருந்துச்சுன்னா அந்த ரெஸ்யூம் அதுல போட்டுடலாம். ரெஸ்யூம் இல்லைனாலும் அப்படியே விட்டுறலாம். என்ன சம்பளம் எதிர்பார்க்குறீங்க அப்படிங்கிற தகவல் டைப் பண்றீங்க, எந்த ஏரியாவில் வேலை தேடுறீங்கிறத டைப் பண்றீங்க. எல்லாம் தங்கிலீஷில் டைப் பண்ணா கூட ஜிவிஎஸ் இருக்கிற ஹெச்ஆர் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுவாங்க. அடுத்து உங்களை பத்தி டீட்டெயில். நீங்க ஒரு மெர்ச்சன்டைசரா இருந்தா நான் இப்படி 5 to 7 வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் மெர்ச்சன்டைசரு, 30,000லேருந்து 40,000 ரூபாய் சம்பளம் எதிர்பார்க்குறேன், நான் ஆல்ரெடி இந்த மாதிரியான லீடிங் எக்ஸ்போர்ட்டு இந்த மாதிரியான பையர்லாம் பார்த்துருக்கேன் அப்படிங்கிற ஜென்ரல் டீட்டெயில் தான். இது ஒரு சமையல் வேலை தேடுறீங்க அப்படின்னு சொன்னா உங்களோட பேரு, மொபைல் நம்பரு, உங்களுக்கு சமையல் வேலை வேணும், இந்த சம்பளம் நான் பார்த்தீங்கன்னா டெய்லி ஒரு 900 ரூபா எதிர்பார்க்குறேங்க, நான் இந்த மாதிரி ஒரு 15 பேர்த்துக்கு சமைப்பேன், அந்த டீட்டெயில் மட்டும் நீங்கள் போட்டீங்கன்னா போதும். எந்த ஏரியாவில் இருக்கிறீங்க, எந்த ஏரியாவில் வேலை வேணும், எனக்கு தங்குற இடத்தோட வேலை வேணுங்க, எனக்கு இந்த மாதிரியான எதிர்பார்ப்பு, இதை மட்டும் போட்டு அப்ளைன் கொடுத்துட்டீங்கன்னா போதும். ஜிவிஎஸ் கால் சென்டர்லேருந்தே ஹெச்ஆர் உங்களுக்கு கூப்பிடுவாங்க. இதில் எந்தெந்த டைமிங்லேருந்து கால் சென்டர் கூப்பிடுவாங்க சைடில் இருக்குது பாருங்க. 10 மணியிலிருந்து 6 மணிக்குள்ள நம்ம கால் சென்டர் எக்ஸிக்யூட்டிவ் ஒர்க் பண்ணுவாங்க. ஹெச்ஆர் வந்து உங்களுக்கு ஃபுல் டீட்டெயில் கால் பண்ணி வாங்கிக்குவாங்க. நீங்கள் பதிவு பண்ணது ஜென்ரல் டீட்டெயில் தான், உங்களோட ஃபுல் டீட்டெயில் ஹெச்ஆர் பதிவு பண்ணி வாங்கிக்குவாங்க. அடுத்து உங்களுக்கு 100% பிளேஸ்மெண்ட்டுக்கு 6 மாதத்துக்கு சப்போர்ட் பண்ணிடுவாங்க. நீங்கள் பதிவு பண்ணிட்டாலே போதும், 6 மாதத்துக்கு உங்களுக்கு சப்போர்ட் இருக்குது. இந்த சர்வீஸ் பார்த்தீங்கன்னா எத்தனை கம்பெனி வேணாலும் நீங்கள் இலவசமாக வாங்கிக்கலாம். நீங்கள் எதிர்பார்க்குற கம்பெனியில் ஜாயின் பண்ணுற வரைக்கும் இலவசமாகவே கம்பெனி நம்பர் வாங்கிக்கலாம். இப்போ சேலரி எக்ஸ்பெக்டேஷன்ஸ் 20,000க்குள்ள இருக்குதுன்னா வெறும் 150 ரூபா தான் ரிஜிஸ்ட்ரேஷன் ஃபீஸ் வரும். 20,000க்கு மேலே இருந்தால் வெறும் 300 ரூபா தான் வரும். 150 ரூபா 300 ரூபா தான் சர்வீஸ் சார்ஜே. 6 மாதத்துக்கு உங்களுக்கு வேலிடிட்டி இருக்கும். இதில் மிக முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எக்ஸ்க்ளூசிவாக Tirupur garment jobs, office work, accounts, data entry, merchandiser, fabric, production, QC jobs ஜிவிஎஸ்ல எக்கச்சக்கமாக இருக்குது. நம்ம இணையதளத்திலையும் நம்மளோட மொபைல் ஆப்லையும் நீங்கள் இதை பார்க்கலாம். அடுத்து பாருங்க, தமிழ்நாடு முழுவதும் தங்குற இடத்தோட சமையல் வேலை, டிரைவர் வேலை, செக்யூரிட்டி வேலை, வீட்டு வேலைன்னு இருக்கு. இப்போ இதுல மிக முக்கியமான பகுதி என்னன்னா, அடுத்து ரெசியூம்னு ஒரு மெனு இருக்கு பாருங்க மேல. உங்களை மாதிரி எக்கச்சக்கமான பேர் இப்ப பதிவு பண்ணி வேலை தேடிட்டு இருக்காங்க, இன்டர்வியூ போயிட்டு இருக்காங்க, அதை பார்க்கலாம். ரெசியூம்ல பாத்தீங்கன்னா கன்சால் ரெசியூம், இதை நீங்க பாக்குறது மட்டும் இல்லாம நிறைய நிறுவனங்கள் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. இதை பார்த்துதான் நிறைய உங்களுக்கு இன்டர்வியூ கால்ஸ் வந்துட்டு இருக்குது. பாருங்க, சமையல் வேலைக்கு 27 பேர் இருக்காங்க. இதை கிளிக் பண்ணி பார்ப்பாங்க கம்பெனிக்காரரு, இந்த சமையல் வேலை கொடுத்துருக்கிறத கிளிக் பண்ணி பார்ப்பாங்க. இதை கிளிக் பண்ணோன்னே இதுல பதிவு பண்ண டீட்டெயிலு, ஜிவிஎஸ்ல வேலை தர்ற டீட்டெயில் லிஸ்ட் வந்துடும். ஜஸ்ட் கிளிக் பண்ணாலே வந்துடும். அவங்களோட பேரை பார்த்துட்டு பாருங்க, பட்டுக்கனி அப்படிங்கிறவங்க தூத்துக்குடியிலேருந்து 20,000 24,000 சம்பளத்தில் சமையல் வேலை தேடிட்டு இருக்காங்க. மணிமேகலைன்னு சொல்லி வெஜ்ஜு நான்வெஜ் எல்லாம் சமைப்பாங்க. 50லேருந்து 100 பேத்துக்கு சமைக்கிற அளவுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது. 25,000 வரைக்கும் சம்பளம் எதிர்பார்க்குறாங்க, சம்பளம் வேணும்னு கேட்குறாங்க. தஞ்சாவூர் பகுதியில் இருக்காங்க. அடுத்து சிம்புன்னு சொல்லி சமையல் வேலை, ஃபாரின்ல எல்லாம் வேலை செஞ்சிருக்காங்க, இப்போ சமையல் வேலை கேட்குறாங்க. ராஜான்னு சொல்லி கிருஷ்ணகிரி. அடுத்து ராமநாதன் புதுக்கோட்டையிலிருந்து. இந்த மாதிரி டீட்டெயிலாக உங்களோட பதிவு பண்ண வேலை வாய்ப்புகளை நிறுவனங்கள் பார்ப்பாங்க. அதுதான் பார்த்தீங்கன்னா இந்த ரெசியூம்ஸ். இதில் consolidate resumes, recent resumes. Recent ரெசியூம்ஸ்னா ரீசெண்டாக யார் யாரெல்லாம் பதிவு பண்ணாங்க. இதுலேயும் பாருங்க, ஒரு கேட்டகரி கொடுத்துருந்தீங்கன்னா அந்த கேட்டகரியை போய் நான் அதை மாற்றி விட்டீங்கன்னா சேர்ச்சில் லிஸ்ட் மொத்தமாக வந்துடும். பாருங்க, மாரியப்பன் அட்மின் மேனேஜர் பதிவு பண்ணியிருக்காரு. ரமணான்னு சொல்லி ஹெச்ஆர்எஸ்என் ஃபீமேலு, பிரசாந்த்னு சொல்லி ஹெச்ஆர்எஸ்என் ஃபீமேலு, வசந்த், கிருஷ்ணலீலா, கமலா செல்வி, கார்த்திகேயன் அக்கௌண்டன்ட்டு, சுமதின்னு சொல்லி அக்கௌண்டன்ட் ஃபீமேல், கோபிகான்னு சொல்லி டேட்டா என்ட்ரி ஃபீமேல், வெங்கடாச்சலம் சொல்லி டேட்டா என்ட்ரி. இதில் ப்ரௌஸ் மோர் கொடுத்தா இன்னும் அந்த லிஸ்ட் வந்துக்கிட்டே இருக்கும். இப்போ இந்த மாதிரி உங்களோட வேலை வாய்ப்புகள் எல்லாம் பதிவு செய்யப்பட்டிருக்கும். இதை பார்த்துட்டு நிறுவனங்கள் உங்களுக்கு கூப்பிடுவாங்க. மெயினாக ஜிவிஎஸ்ல நீங்கள் எதிர்பார்க்குற வேலை உங்களுக்கு உறுதியாக கிடைச்சிரும். காரணம் என்னன்னா, இன்னைக்கு டேட்லேயே 290 நிறுவனங்களுக்கு மேலே வேலை வாய்ப்பு இருக்கு. இது மட்டும் இல்லை, உங்களோட டீட்டெயில் பதிவில் இருக்கும். உங்களை பார்த்துட்டும் நிறைய நிறுவனங்கள் புதிய ஆட்கள் தேவைகளும் கொடுப்பாங்க. நிறைய பேர்த்துக்கு செக்யூரிட்டி தேவை இருக்கும், நிறைய பேர்த்துக்கு சமையல் வேலைக்கு தேவை இருக்கும், நிறைய பேர்த்துக்கு மெர்ச்சன்டைசர், ஃபேக்டரி மேனேஜர்னு அவங்களோட எதிர்பார்ப்புக்கு ஜிவிஎஸ்ல இப்போ யார் யார் பதிவு பண்ணியிருக்காங்கன்னு பார்க்கறதுக்கு ஜிவிஎஸோட இணையதளம் ஏதுவா இருக்குது. அதனால நீங்களும் உங்களோட வேலை வாய்ப்பை பதிவு பண்ணிக்கங்க. திருப்பூர்ல இருக்கிற அனைத்து முன்னணி நிறுவனங்களும் நம்மளோட இணையதளத்துல பார்த்துக்கிட்டு இருக்காங்க. மற்ற ஊடகங்கள் எல்லாமே ஆட்கள் தேவைகளை தான் நீங்க பார்க்க முடியும். நம்மளோட GVS Jobs இணையதளத்துல வேலை தேவைக்கு எத்தனை பேர் பதிவு பண்ணியிருக்காங்க, என்னென்ன கேட்டகரியில் பதிவு பண்ணியிருக்காங்க, எந்தெந்த ஊர்ல இருந்து பண்ணியிருக்காங்க, என்னென்ன சம்பளத்துல பதிவு பண்ணியிருக்காங்கிற எல்லா தகவலையும் எல்லாரும் பார்க்க முடியும். திருப்பூர்ல இருக்கிற அத்தனை பேரும், தமிழ்நாடு முழுவதும் வேலை தேடுற அத்தனை பேரும் பயனடையணும் அப்படின்னு தான் இந்த வீடியோ நம்ம கொடுத்துருக்கோம். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நம்மளோட யூடியூப் சேனல் GVS Jobsனு கூகுளில் கொடுங்க, நம்ம யூடியூப் சேனல் வந்துடும். தினந்தோறும் உங்கள் ஏரியா வேலை வாய்ப்புகள் கேட்டகரிஸை நம்ம போட்டுக்கிட்டு இருக்கோம். நம்மளோட மொபைல் ஆப்பில் பார்க்கணும்னு நினைச்சீங்கன்னா கூகுள் பிளே ஸ்டோரில் போய் GVS Jobs கொடுங்க, நம்ம மொபைல் ஆப் வந்துடும். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.